கோஸ்ட் சோல்ஜர்ஸ் யாரு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வடகொரியாவினுடைய இராணுவ வீரர்கள் தான் அப்படின்னு சொல்லி உக்ரைன் சொல்கிறாங்க. ஏன்னா எங்கே வராங்க, அவங்க எங்கே நிற்கிறாங்க, கர்ஸ்க் ரீஜனில் நிற்கிறாங்களா, ரஷ்யாவினுடைய ஃப்ரண்ட் லைனில் நிற்கிறாங்களா அப்படிங்கிறது இன்னும் உக்ரைனால் கண்டுபிடிக்க முடியலை. ஸோ இன்னைக்கு உக்ரைன் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். ஃபேக்கான ஐடியா வச்சுட்டு தான் வடகொரியாவினுடைய இராணுவ வீரர்களை ரஷ்யா அவங்களுடைய இராணுவ வீரர்களாக மாற்றியிருக்கிறது. சொல்லப்போனால் இப்போ வரைக்கும் வடகொரியாவுக்கு 1000க்கும் அதிகமான இராணுவ வீரர்களுடைய இழப்பு ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது தான் தகவல். ஆனால் இந்த தகவல் சாதாரண ஒரு உக்ரைனுடைய தகவலாக இருந்தது என்றால் ரஷ்யாவினுடைய வடகொரியாவினுடைய ஒரு தகவல் அப்படிங்கிறது இருக்குது. எங்க ரஷ்யாவுக்கு கார்பேஜை ஏற்றுமதி செய்ய போகிறாங்களாம் வடகொரியா. மறுபடி ரஷ்யாவுக்கா குப்பைகளையா இந்த தென்கொரியாவுக்கு அனுப்புகிற மாதிரி அப்படின்னு பார்த்தா தென்கொரியாவுக்கு பறக்கும் பலூனில் இந்த மாதிரியான குப்பைகளை அனுப்பி விடுவாங்க வடகொரியா. ஆனால் ரஷ்யாவுக்கு அது கண்டெய்னர்ஸாக இருக்குது. அப்படி என்ன நடந்திருக்கு, அது ஏன் உலக அரசியல் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். வடகொரியாவினுடைய 2-3 காணொலிகள் தொடர்ச்சியாக இப்போ தமிழ் பொக்கிஷத்தில் வந்துட்டு இருக்கு. காரணம் இருக்குது, வடகொரியா இப்போ இருக்கக்கூடிய வேர்ல்டு பொலிட்டிக்ஸில் அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸை செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அடுத்த அதிபராக வரப்போகிறார் அப்படின்னு சொன்ன அந்த டேட்லேருந்து வடகொரியாவினுடைய பெயர் உலக அரசியலில் ரொம்ப பெரிய முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி வடகொரியா ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருந்தாங்க, ரஷ்யாவுக்கு உதவுகிறோம் அப்படிங்கிற பெயரில். ரஷ்யாவுக்கு தேவையான ஷெல்ஸாக இருக்கட்டும், ரஷ்யாவுக்கு தேவையான உதிரி பாகங்களாக இருக்கட்டும், ரஷ்யாவுக்கு தேவையான இராணுவ வீரர்களாக இருக்கட்டும், ரஷ்யாவுக்கு தேவையான ரிவர்ஸ் இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே வடகொரியாவினுடைய ஒரு கை இருந்தது, இன்னொரு கை ஈரானுடையது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதிலிருந்து வடகொரியா தனித்துவமாக தெரிந்தது எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவுக்கு தேவையான இராணுவ வீரர்களை வடகொரியா அனுப்பி வைக்கிறது அப்படிங்கிற அந்த செய்தி வந்தபோது தான். கிட்டத்தட்ட 10,000க்கும் அதிகமான இராணுவ வீரர்கள் வடகொரியாவை சார்ந்தவர்கள் ரஷ்யாவுக்குள்ள வந்துட்டாங்க, உக்ரைனுக்கு எதிராக போரிட்டு கொண்டிருக்கிறார்கள், கர்ஸ்க் ரீஜனில் இந்த மாதிரி உக்ரைனுக்கு எதிராக போரிட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளியான போது அதை எல்லாருமே ஆமாம் சொன்னாங்க. CIA சொன்னாங்க, உக்ரைன் சொன்னாங்க, அடுத்ததாக இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய படைகள் சொன்னாங்க, இன்டெலிஜென்ஸ் சொன்னாங்க. இவங்க எல்லாருமே சொன்ன பிறகு இப்போ கடைசியாக அடுத்த ஒரு அப்டேட் வந்திருக்கு. நாங்கள் வெல் ட்ரைன்டான ரொம்ப முக்கியமான இராணுவ வீரர்களை ரஷ்யாவுக்கு அனுப்ப போகிறோம் அப்படிங்கிறது தான். Indoctrinated, loyal and well trained அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஒரு விஷயத்த சொல்லுவோம்ல, வேணாண்டா இவனை வந்து தப்பாக எடை போடாத அப்படின்னு சொல்லுவோம்ல, வடகொரியாவை யாரும் தப்பாக எடை போடாதீங்க. வடகொரியா இப்போ செய்திருக்கக்கூடிய இந்த செயல் காரணமாக உக்ரைனுடைய தலைவிதி மாற்றப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ரொம்ப முக்கியமான இராணுவ வீரர்களை வடகொரியா உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்கு ஆதரவாக அனுப்ப போகிறாங்களான்னு கேட்டால் வடகொரியா இவ்வளோ நாள் ட்ரெயின் செய்யப்பட்ட முக்கியமான இராணுவ வீரர்களுடைய ஒரு பட்டியலை தயார்படுத்தியிருக்காங்களாம். ஸோ அந்த பட்டியலிருந்து ரொம்ப டாப்பாக இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட போகிறார்கள் அப்படிங்கிறது தான் தகவல். இது ஏன் இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையாக மாறுது அப்படின்னு கேட்டால், வடகொரியாவினுடைய கிம் அவர்களை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அவர் எப்போ எந்த முடிவை எடுப்பார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட கிம் அவர்கள் இது ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸாக எடுத்திருக்கார், ரிவெஞ்சாக எடுத்திருக்கார். ஏன்னா உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்கு ஆதரவாக அவங்களுடைய இராணுவ வீரர்கள் போகிறாங்க, வடகொரியாவினுடைய இராணுவ வீரர்கள் மட்டும் வேட்டையாடப்படுகிறார்கள், 1000க்கும் அதிகமான இராணுவ வீரர்கள் வேட்டையாடப்பட்டார்கள் அப்படின்னு சொல்கிற செய்தியை வடகொரியா கேட்ட உடனே அது எப்படி வடகொரியாவினுடைய இராணுவ வீரர்களை மட்டும் தேடி தேடி உக்ரைன் அழிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வடகொரியா யோசித்திருப்பதாகவும், இதன் காரணமாக அவங்களுக்கு ஏற்பட்ட இழப்பு அப்படிங்கிறத அவங்களுடைய தனியான இழப்பாக, அது ரஷ்யாவுக்காக போராடின இழப்பு அப்படின்னு சொல்லி வடகொரியா பார்க்கல, அது அவங்களுடைய தனிப்பட்ட இழப்பாக பார்த்ததன் விளைவாகத்தான் உக்ரைனுக்கு எதிராக இவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு படையை வடகொரியா அனுப்ப போகிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு படையை வடகொரியா அனுப்பிட்டாங்க அப்படின்னா ரஷ்யாவுக்கு தேவையான ஆயுதங்களையும் வடகொரியா அனுப்புறதுக்கான சாத்தியங்கள் இருக்குல்ல அப்படின்னு கேட்கலாம். உண்மையிலேயே அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. முதல் விஷயம் அவங்க அனுப்பக்கூடிய கார்பேஜ் தான். வடகொரியாவினுடைய கார்பேஜ் சாதாரண குப்பை மட்டும் கிடையாது. தென்கொரியாவில் பலூன் வழியாக பரப்பி விடக்கூடிய அந்த குப்பை மட்டும் கிடையாது. வடகொரியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கார்பேஜில் இன்னொரு ஐட்டமும் இருக்குது, அதுதான் மிசைல்ஸ், ராக்கெட்ஸ். ஏகப்பட்ட missiles, rockets, long range missiles இல்லாட்டி ஷார்ட் ரேஞ்ச் மிசைல்ஸ் அப்படின்னு சொல்லி மீடியம் ரேஞ்ச் மிசைல்ஸ் எல்லாத்தையுமே வடகொரியா என்ன செஞ்சு வச்சுட்டு இருக்காங்கன்னா உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி உருவாக்கின இந்த மிசைலை அவங்க குப்பை அப்படின்னு தான் சொல்லி கேட்பாங்க, அழைப்பாங்க. ஏன்னா இந்த குப்பை அப்படிங்கிறத இப்போ டிஸ்போஸ் பண்ணாதான் அடுத்த குப்பையை அவங்களால் உருவாக்க முடியும், அடுத்த மிசைல்ஸ் அவங்களால் உருவாக்க முடியும். இந்த மாதிரி அதிநவீன மிசைல்ஸை உருவாக்குறதுக்காக அவங்க இதுவரையிலும் உருவாக்கின நிறைய மிசைல்ஸை என்ன செய்ய போகிறாங்களாம், இந்த பக்கமாக ரஷ்யாவுக்கு கொடுக்க போகிறாங்களாம். கிட்டத்தட்ட 10,000க்கும் அதிகமான கண்டெய்னர்ஸ் ரெடியாக இருக்குது அப்படிங்கிற தகவலை இன்னைக்கு முக்கியமான அமெரிக்க ஊடகம் தலைப்புச் செய்தியாக வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படி தலைப்புச் செய்தியாக வெளியிட வேண்டும் என்றால் நிச்சயமாக அந்த ஒரு ஊடகத்துக்கு ஏதோ ஒரு டேட்டா கிடைச்சிருக்கு. அந்த டேட்டாவின் அடிப்படையில் வடகொரியாவினுடைய இந்த கார்பேஜ் ரஷ்யாவுக்கு கிடைத்தவுடன் ரஷ்யா கொடுக்கக்கூடிய பதிலடியில் உக்ரைனுடைய இராணுவ வீரர்கள் அலறுறாங்களோ இல்லையோ, அமெரிக்காவினுடைய அலறல் ரொம்ப அதிகமாக இருக்கும். காரணம் இதற்கு பின்னாடி வடகொரியா இருக்கிறார்கள் என்பதுதான் அப்படின்னு சொல்றாங்க. இதை வெளியிட்டிருப்பது சாதாரண ஊடகம் கிடையாது, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அப்படிங்கிற நிறுவனம் தான். அப்போ உங்களுடைய அந்த கிரெடிபிலிட்டியை நீங்கள் இதுலேயே செக் பண்ணிக்கலாம். ஸோ வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அனுப்பியிருக்கக்கூடிய அடுத்த செய்தி என்ன தெரியுமா? வடகொரியா இதுக்கெல்லாம் தயாராயிட்டாங்க அப்படிங்கிறத விட வடகொரியா அவங்களுடைய ஃபுல் கெப்பாசிட்டி மிசைல் ப்ரொடக்ஷனில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா வடகொரியாவினுடைய மிசைல்ஸ் தான் இப்போ ரஷ்யா அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஷெல்ஸாக இருக்கட்டும், மிசைல்ஸாக இருக்கட்டும், ரஷ்யாவினுடைய உற்ற நண்பனாக இருப்பது வடகொரியா தான். அப்போ ரஷ்யாவுக்கு இன்னும் ஆயுதங்கள் தேவைப்படுகிறது அப்படிங்கிறத வடகொரியா உணர்ந்திருக்காங்களோ இல்லையோ, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்கள அழிச்சிட்டாங்க உக்ரைன், அவங்கள அழிப்பதற்கான ஆயுதங்களை நாம் உருவாக்க வேண்டும். அப்போ வடகொரியாவினுடைய ஆயுத உற்பத்தி அப்படின்னு சொல்றது நீங்கள் ஏதோ 1-2 ஃபேக்ட்ரி அப்படின்னு நினைச்சிடாதீங்க. கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான மிசைலை உருவாக்கக்கூடிய ஃபேக்ட்ரி எல்லாமே 24/7 ரன் பண்ணுறதுக்கான உத்தரவை கிம் அவர்கள் பிறப்பித்திருக்கிறார்கள். நார்த் கொரியாவில் இப்போதைக்கு வெளியில் கிடைச்சிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் 200+ அம்யூனேஷன் ஃபேக்ட்ரிஸ் அப்படிங்கிறது இருக்குது. Manufacturing weapons for both its own army and support the Russian army அப்படிங்கிறது தான். ஸோ தன்னுடைய இராணுவத்துக்கும் ரஷ்யாவினுடைய இராணுவத்துக்கும் தேவையான எல்லா மிசைல்ஸையும் உருவாக்கக்கூடிய 200க்கும் அதிகமான ஃபேக்ட்ரிஸ் அப்படிங்கிறது ஃபுல் டைமில் ஃபுல் ஃப்ளெட்ஜாக ரன் ஆக வேண்டும், அங்கேருந்து மிசைல்ஸ் உருவாகிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது வடகொரியாவினுடைய உத்தரவு. இந்த உத்தரவு மீறி யாராவது ஏதாவது செஞ்சீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வடகொரியா மக்களிடம் தான் நம்ம கேட்க வேண்டும். ஏன்னா தென்கொரியாவினுடைய ஒரு பாடலையோ தென்கொரியாவினுடைய ஒரு அரசியலோ அங்கே பேசிட்டாங்கன்னா அவருக்கு மரண தண்டனை. அப்படி இருக்கும்போது வடகொரியாவினுடைய அதிபர் கிம் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த உத்தரவை மீறி யாராவது செயல்பட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். இது ஏதோ ப்ரொடக்ஷனை மட்டும் இவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி தப்பாக நினைக்காதீங்க. ப்ரொடக்ஷனோடு சேர்த்து ரஷ்யாவுக்கான சப்ளையும் இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை இன்னைக்கு அந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்டிருக்கிறார்கள். சேட்டலைட் இமேஜஸ் அப்படின்னு சொல்லும்போது ஹூசாங் 11 மிசைல் ப்ரொடக்ஷன் சைட் அதனுடைய சேட்டலைட் இமேஜும் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த சேட்டலைட் இமேஜஸினுடைய அடிப்படையில் 1 மில்லியன் 122 mm 152 mm ஆர்ட்லரி ஷெல்ஸ் அப்படிங்கிறது நார்த் கொரியாவிலிருந்து ரஷ்யாவுக்கு கிடைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. 1 மில்லியனா கிட்டத்தட்ட 10 லட்சம். ஸோ 10 லட்சம் அளவுக்கு 122 mm ஷெல்ஸும் 152 mm ஷெல்ஸும் ரஷ்யாவுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்ற அதே வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அடுத்த ப்ரொடக்ஷனை ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரியா உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றது தான் இங்கே அடுத்த விசித்திரமா இருக்கு. ஹூசாங் 11 மிசைல்ஸ் அப்படிங்கிறத பொதுவாக KN-23, KN-24 அப்படின்னு சொல்லி அழைப்பார்கள். இந்த KN-23 மற்றும் 24 அப்படிங்கிறது எல்லாமே இப்போது சீரியல் ப்ரொடக்ஷனில் இருக்கிறதாகவும் 20,000க்கும் அதிகமான containers with weapons and ammunitions to open platform with artillery systems and ballistics missiles were sent to Russia அப்படின்னு சொல்லி செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ 20,000 கண்டெய்னர்ஸ், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 20,000 கண்டெய்னர்ஸ் முழுவதுமாக அவங்களுடைய தேவைக்கான வெப்பன்ஸ், இது இல்லாமல் அவங்களுடைய கார்பேஜ் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய பழைய மிசைல்ஸையும் யாருக்கு அனுப்பிவிட போகிறாங்களா? ரஷ்யாவுக்கு அனுப்பிவிட போகிறாங்களா வடகொரியா. அப்போ பழைய அவங்களுடைய மிசைல்ஸ் ப்ளஸ் புதுசாக அவங்க உருவாக்கி இருக்கக்கூடிய மிசைல்ஸ், அது இல்லாமல் ரஷ்யா கேட்டுக்கொண்ட ஷெல்ஸ், இது எல்லாமே வடகொரியாவிலிருந்து ரஷ்யாவுக்கு சப்ளை ஆக போகுது அப்படிங்கிற இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது மட்டும் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உக்ரைனுடைய பாடு திண்டாட்டம் தான். பெரிய அளவில் ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது காத்துட்டு இருக்கு. அது சாதாரண பிரச்சனை கிடையாது, உலக நாடுகளுக்கு பெரும் சிக்கல். ஸோ பவர்ஃபுல்லான ஒரு மிலிட்ரியை வடகொரியா அனுப்ப போகிறாங்க. அது கூடவே ரஷ்யாவுக்கு தேவையான ஆயுதங்களையும் அவங்களுக்கு தேவையில்லாத கார்பேஜையும் அனுப்பி உக்ரைனுக்கு எதிராக தாக்குதல் அப்படிங்கிறத விரிவுபடுத்த போகிறாங்க வடகொரியா.
இந்த உலக அரசியலில் குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் போரில் வடகொரியாவினுடைய இந்த கேம் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. வடகொரியா அப்படின்னு சொல்கிற பெயர் அடிபட்ட உடனே தென்கொரியாவினுடைய பெயரை மேற்குலக நாடுகள் இழுப்பார்கள். ஆனால் இப்போ அது நடக்காது. ஏன்னா தென்கொரியாவில் அரசியல் பிரச்சனைகள் பலதும் இருப்பதால் அங்கேயும் புட்டின் அவர்களுடைய ஆதரவு காற்று தான் வீசுகிறது. கிம் அவர்களுடைய எடுபிடிகள் தான் வடகொரியாவுக்கு ஆதரவாக தென்கொரியாவிலிருந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் யூன் அவர்களும் கொடுத்திருந்தார்கள். அதாவது தென்கொரியாவினுடைய முன்னாள் அதிபரும் இதே ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த தகவல் எல்லாமே உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தானா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். நாளை இல்லாட்டி நாளை மறுதினம் இதே மாதிரியான தகவலை தமிழக மீடியாக்கள் பேசலாம். ஏன்னா அன்னைக்கு இதை விட ஸ்ட்ராங்கான ப்ரூஃப் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்கிற செய்திகளை நாமும் வெளியிடுவோம். ஸோ இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் வடகொரியா அவங்களுடைய கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க with Russia, along with Russia அப்படின்னு சொல்லலாம். இதற்கு தென்கொரியாவால் எதுவும் செய்ய முடியாது. ஸோ வடகொரியாவை எதிர்க்கக்கூடிய நாடுகள் என்ன செய்ய போகிறார்கள்? டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு வடகொரியாவை அடக்கி ஆள்வது அப்படிங்கிறது ஒரு பெரிய டாஸ்காக இருக்க போகுது. அவர் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நாம் நார்மல் ஒரு பர்சன்ட்ட சண்டை போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பர், அவனுக்கு நம்ம சண்டை போடுறோம் அவனுக்கு வலிக்கும் அப்படிங்கிறதுலாம் தெரியும். ஆனால் நம்ம ஒரு முட்டாப்பாயிட்ட சண்டை போடுறோன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அவனை சொல்லி புரிய வைக்கிறதோ அவனை அடித்து அவனை திருத்துறதோ அப்படிங்கிறதெல்லாம் நடக்காது. இன்னொரு விஷயத்தில் சைக்கோவிடம் நம்ம சண்டை போடுறோம்னா நமக்கு தான் ரொம்ப பெரிய அளவு ஆபத்து. துஷ்டனை கண்டால் தூர விலகு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி வடகொரியாவினுடைய இந்த ட்ரைன்டு மிலிட்ரி அப்படிங்கிறது கண்டிப்பாக வடகொரியாவினுடைய பேச்சை கேட்கக்கூடிய மிலிட்ரியாக இருக்காது. மிகப்பெரிய அளவில் கொடூர தாக்குதலை நடத்தக்கூடிய ஒரு மிலிட்ரியாக தான் இருப்பாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, இதற்கு உக்ரைன் எப்படி பதிலடி கொடுக்க போகிறாங்க. 1000க்கும் அதிகமான வடகொரிய ராணுவ வீரர்கள் உயிரிழந்து விட்டார்கள் அப்படிங்கிறதுக்கான பழிவாங்கல் படலத்தில் நார்த் கொரியா ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.